NEIVADYAM YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் நம்மளோட யூடியூப் சேனலை இன்றைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான பதிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, முருகனை நம்ம நிறையா விதத்தில் வழிபாடு பண்ணுறோம். சஷ்டி பெருவிழா இருக்குது, கிருத்திகை இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுல ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி பெருவிழா. அதாவது வைகாசி மாதத்தில் வர்ற விசாக நட்சத்திரத்தில், அதாவது பௌர்ணமியோடு சேர்ந்து வர்றதை நம்ம என்னென்னு சொல்லுவோம், வைகாசி விசாகம். அதாவது சுவாமி அவதரிச்ச தினமாக நம்ம இதை கொண்டாடோம். அதாவது முருகனோட பர்த்டே அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சரிங்களா? இந்த வைகாசியில் நம்ம முருகனை வழிபட்டால் நமக்கு என்ன கிடைக்கும், எப்படி வழிபாடு பண்ணுறது, முருகனுக்கு என்ன நைவேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த வைகாசி விசாகத்தில் முருகனுக்கு நம்ம பால்குடம் எடுத்து நம்ம வழிபாடு பண்ணால் குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வாய்க்கும் அப்படிங்கிறது ஒரு கண்கண்ட உண்மை. எல்லாரும் சொல்லுவாங்க சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை கிடைக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அதை விட அதி உத்தமமானதாக நம்ம சொல்லப்படுகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி பெருவிழா. அதே மாதிரி திருமணம் கை கூடாதவங்களுக்கு திருமணம் நடக்காம நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு வேலை கிடைக்கணும், உயர் பதவி வேணும் அப்படிங்கிறவங்களுமே இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகனுக்கு பால் குடம் எடுத்து நம்ம வழிபாடு பண்ணி வேண்டிக்கிட்டால் நமக்கு நினச்சதெல்லாம் நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ எப்படி வழிபாடு பண்ணலாம், எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிற பார்த்துடலாம். எந்த வழிபாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது உபவாசம் விரதம்னு நீங்கள் இருக்கிறீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி இருந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. இப்போ நாளைக்கு நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி இரவே சாப்பிடக்கூடாது. எளிய உணவாக எடுத்துக்கணும், பாலோ பழமோ ஏதோ ஒன்று எடுத்துக்கணும். அடுத்த நாள் முழுக்க உபவாசம். நீங்கள் பால் குடம் எடுக்கிறதா இருந்தால் அன்பர்கள் நிறையா பேர் சேர்ந்து பால் குடம் எடுப்பாங்க. அவங்களோட நீங்கள் சேர்ந்தும் எடுக்கலாம். இல்லை நீங்களே வீட்டிலிருந்து தீர்த்த குடத்தில் பால் நிரப்பி அங்கே இருக்கிற பக்கத்தால் இருக்கிற முருகர் ஆலயத்து இல்லை பெரிய பெரிய ஃபேமஸான கோயிலுக்கு நீங்கள் போகலாம். இல்லை பக்கத்தால் இருக்கிற ஆலயங்களுக்கு போய் முன்னாடி அர்ச்சகர்கிட்ட கேட்டுங்க எத்தனை மணிக்கு அபிஷேகம் ஆகும் அப்படின்ட்டு. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பால் குடம் எடுத்து கொண்டு போய் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அன்னைக்கு முழுக்க விரதம் இருந்து சாயந்தரம் நடக்கிற விழா பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் முருகன்ட்ட மனதார பிரார்த்தனை வச்சிங்கன்னா சுவாமி உங்களுக்கு நினச்சதை நிறைவேற்றுவார். இது பால் குடம் எடுக்கிறவங்களுக்கு. வீட்டிலிருந்து வழிபாடு பண்ணுறவங்க எப்படி வழிபாடு பண்ணணும்னு பார்க்கலாமா? வீட்டிலிருந்து வழிபாடு பண்ணுறீங்கன்னா எப்பவும் போல எல்லா விரதமும் இருக்கிற மாதிரியே தான். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முருகனுக்கு உகந்ததாக நீங்கள் பார்த்து பண்ணணும். அதாவது முருகனுக்கு ரொம்ப விசேஷமானது இந்த தேனும் தினையும், சரிங்களா? அதுவும் திருப்பாகம் அப்படின்ட்டு ஒரு நைவேத்தியம் இருக்குது. இந்த இரண்டும் நீங்கள் முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் வழிபட்டாவே போதும். எல்லா விரத முறையும் மாதிரி தான் இந்த விரத முறையுமே. முருகனை மனதார நினைங்க. ஏன்னா இந்த கலியுகத்தில் முருகன் மட்டுமே கண்கண்ட தெய்வம். இந்த யுகம்னு நீங்கள் பார்த்துக்கிட்டா முருகரோட யுகம்தான். மற்ற வழிபாடை காட்டிலும் முருகனோட வழிபாடு தலைச்சிறந்ததாக நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னா ஒரு சொலவாடை, அது பழமொழியும் உண்டு, வாழ்த்திய தெய்வங்களுக்கு மத்தியில் தன்னை வைத்தாரையும் தெய்வம் ஒன்று உண்டெனில் அது முருகன் மட்டுமே.
சரிங்களா? அதனால முருகனை நினச்சி நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணி வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் முருகன் அள்ளி தருவார். சாமி வீட்டில் வழிபாடு பண்ணணும்னு சொல்லிட்டீங்க, எங்கள் வீட்டில் ஃபோட்டோவோ சுவாமி சிலையோ இல்லை எது இருக்கா, எப்படி வழிபாடு பண்ணுறீங்கன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, வீட்டில் படமாக இருந்தால் படத்துக்கு வழிபாடு பண்ணுங்க. இல்லை சுவாமி நாங்கள் ஐம்பொன் விக்கிரகமாகவே நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தாராளமாக வழிபாடு பண்ணுங்க. எல்லா அபிஷேகம் பண்ணுங்கள். நீங்களே வீட்டில் உங்கள் கையால் பால் அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லை சாமி எங்கிட்ட ஃபோட்டோவும் இல்லை, எங்கிட்ட திருவுருவச் சிலையும் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, யாரேனும் வீட்டில் வேல் வச்சு வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா வேலுக்கு நீங்கள் அன்னைக்கு தினத்துக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க. அதாவது முருகனுக்கே உரித்தானது ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் தான். அதாவது முருகன் இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக அங்கே முருகன் கையில் வேல் இருக்கணும். வேல் இல்லாமல் முருகன் இருந்ததா சரித்திரம் கிடையாது, வைக்கவும் மாட்டாங்க. இன்னொன்று இருக்குது, வேல் மட்டும் இருந்து முருகன் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் மலேசிய முருகனை பார்க்கலாம், சரிங்களா? வேல் மட்டும்தான் பிரதானம். அதே மாதிரி தான் நிறையா இடங்களில் வேல் வழிபாடு மட்டுமே தனித்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் நிறையா வழிபாடு இருக்குது. வேல் வழிபாடு ரொம்ப அற்புதமானது. நீங்கள் வேல் தத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேல் தத்துவம் முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்ததும் ஆன்மீகம் சார்ந்ததும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணது. அதாவது ஒரு மனிதனுக்கு அறிவானது எப்படி இருக்க வேண்டுங்கிறத வேல் தத்துவம் நமக்கு சொல்லும், சரிங்களா? வேலை நீங்கள் சாதாரணமாக ஒரு ஆயுதமாக நினச்சிருக்கக்கூடாது, முருகன் கையில் வச்சிருக்கா அப்படின்ட்டு. முருகன் நாம் என்னன்னு சொல்கிறோம், ஞானத்தின் கடவுள். ஞானத்தின் கடவுள்னு சொல்லும் போது முருகன் கையில் இருக்கிற வேலுக்கு கொஞ்சமாச்சும் அதுக்கான அடையாளம் இருக்கும்னு நீங்கள் நினச்சி பார்த்துருக்கீங்களா? என்னைக்காச்சும் வேல் இருக்குது அப்படின்னு அதுக்கு அர்த்தம் தெரியுமா? பாருங்கள், அர்த்தம் என்ன அப்படின்னா அறிவு எப்படி இருக்க வேண்டும் என்பதன் தத்துவத்தை கூறக்கூடியது வேல். ஒரு மனிதனுக்கு அறிவு எவ்வளவு எப்படி இருக்க வேண்டும்? கூர்மையாக இருக்க வேண்டும். அதுதான் வேலின் நுனி, கூர்மையாக இருக்க வேண்டும். எப்படி பறந்திருக்க வேண்டும்? அகலமாக. அதாவது எந்த திசையை பார்த்தாலும் அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, எல்லாத்த பற்றின தகவல்களை நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கூர்மையிலிருந்து கீழே அப்படியே அகண்டு வரும். கடைசியாக வேல் எப்படி நம்ம அறிவு எவ்வளோ ஆழமாக இருக்கணுங்கிறது சொல்லுது. ரொம்ப எவ்வளோ டீப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆழமாக இருக்குன்னு என்ன இருக்குது, அந்த அகண்டு மறுபடியும் சுருங்கி ஆழமாக கீழே போகும் வேல் தண்டு. இதுதான் முருகனோட வேலின் அம்சம். இந்த முறை மாற்றி யாரும் பண்ண முடியாது. அதுதான் வேலுக்கு உண்டான அடையாளம், சரிங்களா? முருகனுக்கு உகந்த இந்த ஜென்ம நட்சத்திரமாக நம்ம சொல்லக்கூடிய இந்த வைகாசி பெருவிழா நம்ம எப்படி கொண்டாடுறதை பார்த்துட்டோம், சரிங்களா? இப்போது முருகன் ஏன் வைகாசி நட்சத்திரத்தன்னைக்கு அவதரிச்சார்? முருகன் அவதரிச்சதை ஒரு சின்ன கதையாக பார்த்துடலாம்ல. ஏன்னா நான் விரத முறையெல்லாம் சொல்லிட்டேன், சாமி பலன்லாம் பார்த்தாச்சு. எப்படி முருகன் உருவாடா நீங்கள் சொல்லவே இல்லையேன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அதாவது அம்மையும் அப்பனும் சேர்ந்து இருக்கிறாங்க.
காமதகனம் எல்லாருக்கும் தெரியும். காம நம்ப விடுவான் சுவாமியோட தவத்தை கலைக்கிறதுக்காக. அப்போ என்னாகும், சுவாமி நெற்றிக்கண்ணை திறந்து காமதகனம் அழிச்சிருவார். அதே நெற்றிக்கண்ணிலிருந்து சுவாமிக்கு 5 முகம், ஈசானம், தட்புருடம், அகோரம், வாமதேதம், சத்யோஜாதம்னு 5 முகம். அதோடு சேர்ந்து அதோ முகம் என்று 6வது முகத்தோடு 6 தாமரைகளை 6 கிருத்திகை பெண்களிடம் வளர்ந்தவன் தான் முருகன். அம்மை 6 குழந்தைகளும் ஒரு சேர அனைத்து ஆறுமுகப் பரம்பொருளாக மாற்றிய இந்த நட்சத்திரமே வைகாசி விசாக நட்சத்திரம். சுவாமி அவதரிச்ச நாள்னு சொல்றது. சுவாமியோட, அதாவது நமக்கெல்லாம் பிறந்த நாள் இருக்குல்ல, அதே மாதிரி முருகனுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்றது தான் இது. முருக பக்தர்கள், அதாவது முருகனை தன்னோட உள்ளன்போடு நினைச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் விரும்பி வழிபாடு பண்ணி ரொம்பவும் விமர்சையாக கொண்டாடக்கூடிய விழா அப்படின்னு தைப்பூசத்தை விட உகந்த விழா இதுதான். கந்தசஷ்டியெல்லாம் அப்புறம் முதல்ல வைகாசி விசாகம் தான் முருகன் பக்தர்கள் கும்பிடக்கூடியது இந்த வைகாசி விசாகம் தான். சரிங்களா? அதனால் முருகனுக்கு பிரியமானதாக வாங்குங்க. முருகனுக்கு இந்த பன்னீர் இலைகள், சந்தனம், பால் இதெல்லாம் முருகர் ஆலயத்துக்கு கொண்டு போய் கொடுங்க. உங்களால் எவ்வளோ முடிந்தால் சுவாமியோட புகழை பாடுங்க. அதாவது எல்லா புகழும் புகழல்ல, எம்பெருமானை போற்றி புகழ்வதே புகழ் என்ற அருணகிரிநாத பெருமானின் அருளிக்கிணுங்க. அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. சுவாமி உங்களை எப்படி வந்து காப்பாற்றுவார்? மயில் மீது வந்து உங்களை காப்பாற்றுவார். திருச்சிற்றம்பலம்.